அலைக்கும். அடுத்தபடியாக இந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. மாணவர்களுடைய பெயர் வாசிக்கப்படும். ஒவ்வொரு மாணவராக வந்து உங்களுடைய பரிசுகளை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாணவர்களுடைய வருகை ஏட்டுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. அதை மௌலவி அய்யூப் அலி ஃபைசி அவர்கள் வழங்குவார்கள். தீனியாத் மாணவி ஏ ஜெய்னப் பானு அவர்கள் முதல் பரிசு வாங்குகிறார்கள்.
மதரசாவுக்கு லீவு போடாமல் வந்தது கிடைச்ச பரிசு. காய்ச்சல்னாலும் தலைவலினாலும் போகாமல் இருந்துடக்கூடாமல் வந்ததுக்கு கிடைச்ச பரிசு.
இரண்டாவது பரிசு பாத்திமா.
No tension. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்க இங்க இங்க
ஆமாம், அங்கே பாருங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க. மக்தப் மாணவர்கள் பரிசு வழங்கப்படுகிறது. ஜே நஜீமா முதல் பரிசு. விடுப்பு குறைவாக எடுத்த மாணவி. இங்க வந்துருங்க.
அதுக்கே முதல் பரிசா?
ஆமா,
அதுக்கே முதல் பரிசா? விடுப்பு, ஆனால் விடுப்பு எடுத்திருக்க நீ. என்ன இதுக்கு என்னென்ன ஸ்கூலுக்கு மட்டும் விடுப்பு எடுக்காமல் போவேண்ணா?
தொழுகைக்கே விடுப்பு எடுக்காங்க. ஆமா.
எங்கே எங்கே வாங்க, உங்க பக்கத்தில் வா. அவங்க எடுத்து விடணும். அங்கே பாரு, அவங்கள பாரு, வெளிச்சத்தில் இருந்து தள்ளி வா.
இரண்டாவது பரிசு ஹசீனா.
வாங்க, அழகானவர். அப்படி அவங்க டீச்சரை பாருங்க. இப்படி திரும்ப இப்படி வாங்க, இங்கே வாங்க.
இந்த ரெண்டாவது ஹசீனா அந்த ஹசீனா தானே?
அப்படி இங்கே இங்கே காட்டுங்க.
இன்னொரு ஹசீனா, இன்னொரு ஹசீனா.
எடுத்து போயிடலாம்.
114 சூறாக்களுடைய பெயர்களை மனனம் செய்ய குறிப்பிட்ட சில நாட்கள் கொடுத்திருந்தோம். அதுல இந்த ஹசீனாங்கிற மாணவி 114 சூறாக்களுடைய பெயர்களை மனனம் செய்திருக்கிறார். அதற்கு அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
மீண்டும் பரிசு. ஆம்பளை பையங்களாம் பரிசு இல்லையாப்பா? எனக்கு பயமாக இருக்கு. ஏ ஏன் ஏன்னா பார்த்து எடுத்தாச்சா?
இந்த ஒயர் மிதிச்சிடாதீங்கம்மா, பார்த்துக்கோங்க. உட்காருங்க.
வாங்க, மாப்பா கொடுக்குறேங்க.
ஆமா, நீங்க வாங்க. ஆமா, அது மாதிரி அரை ஜுசுவுக்கு மேல, அதாவது முக்கால் ஜுசுவுக்கு மேல அதிகமாக மனனம் செய்த மாணவர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. நசீஹா 25 சூறாக்கள் வரையிலும் மனனம் செய்திருக்கிறார். முக்கால் ஜுசுவுக்கு மேல, அம்மா ஜுசுல முக்கால் ஜுசுவுக்கு மேல மனனம் செய்திருக்கிறார். ரஹ்மத் நிசா இவங்களும் அதே மாதிரி தான் 23 சூறாக்களுக்கு மேலாக மனனம் செய்திருக்கிறார். அடுத்து முகமது அலி ஹசனி அவர்களை பரிசளிக்க அழைக்கின்றேன். துவாக்களை மனனம் செய்த மாணவியர்களில் நசீஹா துவாக்களுடைய புக்கு வந்து ஒரு 51 துவா இருக்குது. 51 துவாவையும் இந்த மாணவி மனனம் செய்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க டெய்லி அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில, அப்பதான் அது ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அஹீமா 34 சூரா துவாக்களை மனனம் செய்திருக்கிறார்.
25 நபிமார்கள் பெயர்களை மனனம் செய்த மாணவர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. அதை மௌலவி அய்யூப் அலி ஃபைசி அவர்கள் வழங்குவார்கள். எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார முடியலைங்க.
யாரு? இல்லை இல்லை, அதுக்கு இல்லை. யாரு கொடுங்க,
ஃபாத்திமா,
வாங்கம்மா.
அஹீமா, டக்கு டக்குன்னு கொடுங்க.
நேரம் இப்படி திரும்புங்க.
ரஹ்மத் நிஷா, நஜீமா, ஹசீனா, நசீஹா.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. முடிங்க, வேகமா. வாங்க வாங்கம்மா, அங்கே பார்த்துக்கங்கம்மா. உங்களுக்கு நீங்கள் தானே மூணாவது இருக்கா பரிசு போயிட்டு இருக்க.
நம்முடைய மதரசால நம்ம ஒவ்வொரு ஆண்டு விழாலையும் சொல்றோம், தொடர்ந்து குர்ஆன் தேர்வு என்ன செய்யறோம், நடத்தி வருகின்றோம். கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுல வந்து தொடர்ந்து எழுதக்கூடிய மாணவியர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. மாணவியர்கள் அல்ல, பொதுமக்களுக்காக தான் அதை நடத்துறோம். அவங்க என்ன செய்யறாங்க, பரிசு பெறுறாங்க. உம்மு சல்மா அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. சையத் அலி ஃபாத்திமா ரிஸ்வானா, ஒரே பேராது, சையத் அலி ஃபாத்திமா ரிஸ்வானா. இன்னொரு பேர் வச்சா 5000.
கொஞ்சம் தள்ளி வாங்க. ஐயா அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் ஸ்லாம். அங்கிட்டு பாருங்க. ம் ம் ம்
அடுத்து சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது, மாணவர்களுக்கான சிறப்பு பரிசு.
அப்பா இப்போத்தான் வர்றாங்க. எதெல்லாம் வாங்கி
எஸ் இர்ஃபான்,
இருப்பான், இங்க இருப்பான், இருப்பான். அவசரம் பாரு. இருப்பான், அங்க பாருங்க.
எஸ் அப்துல்லா, பதுர் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான்,
வாங்க, இங்க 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 வா.
சாலிஷா.
நான் சொல்ல மாதிரி நின்று அப்படி சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அங்கே பாரு. ஆ ஆ போ.
எதையும் தட்டி விட்டுறாம, லைட்டு மைக்கு.
இதுவும் தட்டி விட்டா வயர். இது பாரு. பார்த்தா பார்த்தா.
தம்பி நீ நவுண்டு நின்னுக்கடா, எதையும் தட்டிடாதடா.
பத்தியா? சலாம் சொல்லணும், ஜசாக்கலா சொல்லணும். அப்படின்னு thanks காமிக்ஸ்லாம் சொல்லக்கூடாது. போ. அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. இங்கே பாரு, அவங்கள பாரு, அவங்க டீச்சரை பாரு.
மாணவியர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது.
வாங்க.
ஃபாத்திமா, ஜைனப் பானு, மாணவியர்னா அவங்க நம்மள்ட்ட தீனியாத்து படிச்சுட்டு இருக்காங்க.
மாஷா அல்லாஹ். இங்கிட்டு வா, தள்ளி வந்துருங்க. அவங்க உங்களை ஒரு இது கார்டு ஒரு என்ன சொல்றது எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க. ஜெய்னப் பானு, மரக்கம்மாள், ரஹ்மத், நசிஹா, பைய பைய வாங்க.
மெதுவா மெதுவா, அவசரமே இல்லை. நான் தான் அவசரமாக போகணும், ஆனால் போகல. அங்கே இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க அப்படின்னு அவங்கள காமிச்சிருங்க.
ஹசீனா, ரஹீமா,
வா, ஒவ்வொரு ஆளாக வா, வந்துடு.
ரஹ்மத் நிஷா, ஆலிஹா, நஜிமா, உஸ்மா, அப்சானா, ஃபர்ஹானா,
வாப்பா வாப்பா வாப்பா. என்ன பையங்க 3 பேரோட இன்னும் ஆனுவா?
ஆயிஷா ஃபாத்திமா, அஸ்மா ஃபர்ஹானா, ஃபர்ஹாமா, நமானா, அஃப்ரின், சுபைனா, மஅரிபா, நசியா. அவங்களுக்கு கொடுத்துருங்க பெரியவங்களுக்கு.
போங்க போங்க. அந்த உங்க நீங்கள் வாங்கம்மா. ம்.
வந்துட்டாங்களா? பேர் வாசிச்சு எல்லாரும் வந்தாச்சா?
ஆ, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ம்,
வாங்கம்மா வாங்கம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல சொன்னாங்களே. ஆ, எனக்கே சொல்ல, இப்போ வீட்டில் எப்படி சொல்லுவேன் நீ? ஆ, அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம். எனக்கு துவா தான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா எனக்கு இப்போ துவா நிறையா தேவைப்படுது. அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி, அலைஹிஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி. ஆ, அது பரிசு கொடுமா. அம்மா என்ன? ஆ, ஃபர்ஹானாக்குள்ளது.
ஆமா, எடுத்தாச்சு.
ஆ, எடுத்தாச்சு.
அங்க பாருங்க. ஆமா, அவங்க அக்காவுக்குள்ளது அது.
அங்கே இங்கே இங்கே. ஆ,
அடுத்து மௌலவி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
இது வேறையா?
இது நினைவு பரிசு. Al FURQAN SHAREE'ATH KALVIYAGATHINUDAIYA 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா நினைவு பரிசு. நம்ம ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் இந்த வெள்ளி விழா நடத்தினோம். அதனுடைய நினைவு பரிசை மௌலவி அவர்களுக்கு என்னுடைய தந்தை வழங்குகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.